Thala_Annan YouTube channel tenth public exam important questions, tenth maths public exam two thousand twenty five important maths, tenth maths important sums, tenth maths five mark questions, tenth maths important five mark questions. Already நம்மளுடைய சேனலில் tenth தமிழ் இங்கிலீஷ் போட்டிருந்தோம். இப்போ த இங்கிலீஷ் கொஸ்டின் வந்து நம்ம நம்ம என்ன கொடுத்துருந்தோமோ அது அப்படியே எங்கள் பேராகிராஃப் எல்லாம் வந்திருக்கு. அதை இன்னும் கொஞ்ச நேரத்தில் அதோட ரிவ்யூ வீடியோ போடுறேன் உங்களுக்கு. இப்போ நீங்கள் பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா tenth maths பப்ளிக் எக்ஸாமுக்கு இம்பார்ட்டன்ட் சம்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரம் அனலைஸ் பண்ணி மாணவர்களுக்காக ரொம்ப தெள்ள தெளிவாக உட்காந்து பொறுமையாக எடுத்திருக்கேன். என்னைய கேட்டிங்கன்னா இப்போ நான் கொடுத்துருக்கிற இப்போ எக்ஸசைஸ் ஒரு வீடியோ போடுறேன், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிள்னு ஒரு வீடியோ போடுறேன். இது எக்ஸசைஸ் இம்பார்ட்டன்ட் சம்ஸு, அடுத்தது எக்ஸாம்பிள் இம்பார்ட்டன்ட் சம்ஸ் போடுறேன் tenth maths பப்ளிக் எக்ஸாமுக்கு. மாணாக்கர்கள் இதை மட்டும் பப்ளிக் எக்ஸாம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு படிச்சுட்டு போங்க. tenth maths இம்பார்ட்டன்ட் சம்ஸு நம்ம கொடுக்குறத ம சம்ஸை மட்டும் பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் பத்து ஃபைவ் மார்க்கில் அஞ்சு ஃபைவ் மார்க் அட்டன் பண்ணியே தீர்வீங்க. இதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ஒரு சம் வேணால் மிக்ஸ் ஆகலாம், மற்றபடி பத்துக்கு பத்துக்கு நான் முயற்சி பண்ணியிருக்கேன். மற்ற தடவை விட இந்த தடவை மேக்ஸ்க்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து மாணவர்களாக எடுத்திருக்கேன். மாணவர்களுக்கு இதை நீங்கள் கண்டிப்பாக படிச்சுட்டு போங்க. ஸ்லோ லேர்னரோ டாப்பரோ அதை பற்றி கவலை இல்லை, இதை பற்றி நீ படிச்சுட்டு படிச்சுட்டு போ, கண்டிப்பாக வந்து நீ வந்து ஹை மார்க் எடுப்ப. மாணவர்களான முக்கியமான சம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து சம்ஸ் எழுதுறதுக்கு எனக்கு டைம் இல்லாதனால என்ன பண்ணியிருக்கேன்னா ஒவ்வொரு எக்ஸசைஸில் அந்த சம்ஸோடைய நம்பர் மட்டும் குறிப்பிட்டிருக்கேன், அதை பார்த்துக்கோங்க. இப்போ ஒன்றாவது யூனிட்டை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி நாலு, அதில் வந்து ரெண்டாவது சம்மு, ஒன்பதாவது சம்மு, பத்தாவது சம்மு. ஒன்று புள்ளி ஒன்றில் ஆறாவது சம் மட்டும், ஒன்று புள்ளி மூணில் அஞ்சாவது சம்மும் ஆறாவது சம்மும், ரெண்டு புள்ளி அஞ்சில் படுத்துக்கிட்டிங்கன்னா பதினோராவது சம்மு, பன்னிரெண்டாவது சம்மு, எட்டாவது சம்மு ரொம்ப முக்கியம். மூணு புள்ளி ஒன்று எடுத்துக்கிட்டிங்கன்னா மூணு புள்ளி ஒன்றில் ஒன்றில் ஒன்று ரெண்டு மூணு, மூணு புள்ளி எட்டு எடுத்துக்கிறோம், அதில் வந்து ஒன்று நாலு. அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக மூணில் மூணாவது அந்த மூணு புள்ளி எட்டில் மூணாவது சம்மில் ஒன்றாவது சம்மு கண்டிப்பாக படிச்சுக்கிடுங்க. அடுத்து மூணு புள்ளி பதினேழில் ஆறாவது சம்முங்க, சரிங்களா. இது எதுக்கு ஆறு கொடுத்துருக்கேன்னா அந்த ரெண்டில் ஒரு கேள்வி கண்டிப்பாக பப்ளிக்கில் இருக்கும் அப்படிங்கிறத நான் நான் கெஸ் பண்ணுறேன், அதுக்காக தான் இதை கொடுத்துருக்கேன். மூணு புள்ளி பதினேழு ஆறாவது சம்மு, மூணு புள்ளி பதினெட்டில் நாலாவது சம்மு, ரெண்டு புள்ளி ஏழில் ஒன்பதாவது சம்மு. இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே வெறும் எக்ஸசைஸ் மட்டும் தான், எக்ஸாம்பிள் இதையும் போட்டு குழப்பிடாதீங்க. மூணு புள்ளி பத்தொம்போதில் பன்னிரெண்டாவது சம்மும் பதிமூணாவது சம்மும். இந்த முறை பிதாகரஸ் தேற்றத்தை பொறுத்தல எது கேட்பாங்க சார் அப்படின்னா தொண்ணூத்தொம்பது சதவீதம் பிதாகரஸ் தேற்றம் தாங்க கேட்பாங்க. ஒருவேளை தப்புனா கோண இரு சமூட்டி கேட்கலாம், தேல்ஸ் கேட்கறதுக்கு வாய்ப்பே கிடையாதுங்க. பிதாகரஸ் தான் கண்டிப்பாக கேட்பாங்க. அதனால பிதாகரஸ் தெளிவாக படிச்சுட்டு போங்க. அஞ்சு புள்ளி ஒன்றில் அஞ்சில் ரெண்டாவது சம்மும் ஆறாவது சம்மும், அஞ்சில் ரெண்டாவது சம்மும் ஆறாவது சம்மும். அடுத்து அஞ்சு புள்ளி ரெண்டு எடுத்துக்கிட்டீங்க, அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது சம்மு, பதினோராவது சம்மு, பன்னிரெண்டாவது சம்மு. அஞ்சு புள்ளி மூணு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆறாவது சம்மு, பத்தாவது சம்மு. அஞ்சு புள்ளி நாலு எடுத்துக்கிட்டிங்கன்னா நாலு சம் கொடுத்துருக்கேன், ஏழு ஒம்பது பத்து பன்னிரெண்டு, இந்த நாலில் ஒன்று இருக்குங்க. இப்போ நம்ம கொடுத்துருக்க கொஸ்டின்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அஞ்சு வருஷ கொஸ்டின் உங்களுக்காக அனலைஸ் பண்ணியிருக்கேன். tenth maths பப்ளிக் எக்ஸாம் கொஸ்டினை மட்டும் தான் அனலைஸ் பண்ணியிருக்கேன். Tenth maths public exam question paper S S L C maths question paper, S S L C model important question paper தான் உங்களுக்கு ரெடி பண்ணியிருக்கேன். இதில் ஆறு புள்ளி மூணில் ஆறாவது கொஸ்டின், ஆறு புள்ளி நாலு tenth maths public exam, ஆறு புள்ளி நாலு எக்ஸசைஸில் எட்டாவது சம்மு, ஏழு புள்ளி ரெண்டில் எக்ஸசைஸ் ஏழு புள்ளி ரெண்டில் ஏழாவது சம்மும் பத்தாவது சம்மும், ஏழு புள்ளி மூணாவது எக்ஸசைஸில் அஞ்சாவது சம் மட்டும், ஏழு புள்ளி ஒன்றாவது எக்ஸசைஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றாவது சம்மு, ரெண்டாவது சம்மு, ஆறாவது சம்மு. அடுத்தது எட்டு புள்ளி ஒன்றில் ஒன்றா பதினாலாவது சம்மு மட்டுங்க. எட்டு புள்ளி ஒன்றில் பதினாலாவது சம் மட்டும் போதும். எட்டு புள்ளி மூணில் ஆறாவது சம்மு, பதினோராவது சம்மு, எட்டாவது சம்மு. அடுத்தது வந்து ரெண்டு புள்ளி ஆறு கடைசியில் ஏழு ஏன் கொடுத்துருக்கேன்னா, அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு கேள்விகளில் இந்த ரெண்டு புள்ளி ஏ ஆறில் வந்து ஒரு கொஸ்டின் வருது. அந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அது ஏழாவது சம்மாக தான் இந்த முறை இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஒரு சின்ன கரெக்ஷனுங்க, இது வந்து எட்டு புள்ளி ஒன்றில் பதினாலாவது சம்மு மட்டும்தாங்க. எட்டு புள்ளி ஒன்றில் பதினாலாவது சம்மு மட்டும். எட்டு புள்ளி நாலில் ஏழு ஒம்பது பன்னிரெண்டுங்க. எட்டு புள்ளி நாலில் ஏழு ஒம்பது பன்னிரெண்டு. சரிங்களா? மாணவர்களுக்கு tenth S S L C public exam maths important question paper கொடுத்துருக்கேன். நம்ம கொடுத்துருக்க questions மட்டும் மாணவர்கள் படிச்சுட்டு போங்க. மிக மதிப்பெண்ணோடு தேர்ச்சி பெறுவீர்கள். வேறு அடுத்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிள் ஃபைவ் மார்க்கில் இம்பார்ட்டன்ட் எக்ஸாம்பிள் மட்டும் கொடுக்குறேன். அடுத்தால முடிஞ்சால் உங்களுக்காக, உங்களுக்கு ஜாமெட்ரி கிராஃப்லாம் தேவையில்லைங்க, நீங்களே படிச்சிருவீங்க. அதெல்லாம் இம்பார்ட்டன்ட் கொடுத்துட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. முடிஞ்சால் டூ மார்க் ரெடி பண்ணி தரேன். இப்போ ஃபைவ் மார்க்கு எக்ஸாம்பிள் எக்ஸசைஸ் கொடுத்துட்டேன். அடுத்த எக்ஸாம்பிள் வீடியோ வந்து வெரி ஷார்ட்லி உங்களுக்கு மாணவர்களுக்காக பண்ணுறேன். மாணவர்கள் படித்து அதிக மதிப்பெண் பெற நம்முடைய thala_annan YouTube channel சார்பாக வாழ்த்துக்கள்.